Welcome to குட்டீஸ் தமிழ் எக்ஸ்பிரஸ்.
குட்டீஸ், இன்னைக்கு மெய்யெழுத்துக்கள் என்னன்னு பார்க்கலாம் வாங்க. மெய்யெழுத்துக்கள் பதினெட்டு. இக்கு, இங்கு, இச்சு, இஞ்சு, இட்டு, இன்னு, இத்து, இந்து,
இக்கு, இங்கு, இச்சு, இஞ்சு, இட்டு, இன்னு, இத்து, இந்து,
இப்பு, இம்மு,
இப்பு, இம்மு, ஈ, இர்,
ஈ, இர், இல்,
எல்,
இவ்,
எவ்,
இல்,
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 இற்று,
இற்று,
இன்.
இன்.
குழந்தைகளா, மெய்யெழுத்துக்கள் என்னென்னு தெரிஞ்சுக்கிட்டீங்களா?
தெரிஞ்சுக்கிட்டோம் அம்மா. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.